இந்த இஸ்லாமிய ஆண்டினுடைய இந்த துவக்கத்தை இன்று முஸ்லிம்களில் ஒரு சிலரும் இதை இஸ்லாமிய புது வருடம், புத்தாண்டு என்று கொண்டாடி கொண்டிருப்பதையும் நாங்கள் பார்க்கிறோம். பல பாடசாலைகளில், மதரசாக்களில், இன்னும் பல அலுவலகங்களில் இஸ்லாமிய புத்தாண்டு என்று ஒரு கலாச்சாரம் ஆரம்பிக்கப்பட்டு கொண்டாடப்பட்டுக் கொண்டிருக்கிறது. எப்படி ஆங்கில புத்தாண்டு ஜனவரி முதலாம் திகதி உலக நாடுகள் அனைத்தும் கொண்டாடுகிறதோ, எப்படி இந்துக்கள் தங்களுடைய சித்திரை புத்தாண்டை கொண்டாடுகிறார்களோ, அது மாதிரி ஒவ்வொரு வருடத்தினுடைய துவக்கத்திலும் முஹர்ரத்தினுடைய முதலாவது அந்த தினத்தை இஸ்லாமிய புத்தாண்டாக முஸ்லிம்களும் கொண்டாடுவதை நாம் பார்க்கிறோம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இது எங்களுக்கு இஸ்லாம் காட்டக்கூடிய வழியா? இப்படி ஒரு கொண்டாட்டம் இஸ்லாமிய புத்தாண்டு இஸ்லாத்தில் இருக்கிறதா என்று கேட்டால் இல்லை என்பதுதான் உண்மை. உண்மையில் இந்த ஹிஜ்ரி ஆண்டினுடைய பின்னணியும் வரலாறும் தெரியாததனாலதான் அதிகமான முஸ்லீம்கள் இது ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் ஏற்படுத்தப்பட்டது என்று இந்த ஹிஜ்ரி ஆண்டை கொண்டாடுவதை நாங்கள் பார்க்கிறோம். அது ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் இருந்ததல்ல. அதனுடைய வரலாற்றை நான் சுருக்கமாக உங்களுக்கு பின்னாடி சொல்லி காட்டுகிறேன். அப்ப கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பிற மத கலாச்சாரங்களில் இருந்து ஊடுருவப்பட்டதுதான் இந்த புத்தாண்டை கொண்டாடுகிற கலாச்சாரம். எப்படி ஜனவரி ஒன்றை ஹாப்பி நியூ இயர் என்று இந்த உலகம் முழுக்க கொண்டாடுகிறார்களோ, அதே மாதிரி ஹாப்பி இஸ்லாமிக் நியூ இயர் என்று இன்று முஸ்லிம்கள் இஸ்லாமிய புத்தாண்டு என்று புத்தாண்டு என்று கொண்டாட ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆனால் இஸ்லாம் எங்களுக்கு காட்டிய கொண்டாட்டங்கள் ரெண்டே ரெண்டு தான். ஒன்று ஈதுல் ஃபித்ர், இன்னும் ஒன்று ஈதுல் அல்ஹா, நோன்பு பெருநாள், ஹஜ் பெருநாள். இந்த ரெண்டு கொண்டாட்டங்களையும் தாண்டி முஸ்லிம்களுக்கு வேறு எந்த கொண்டாட்டத்தையும் இஸ்லாம் எங்களுக்கு அனுமதிக்கவும் இல்லை, காட்டி தரவும் இல்லை. அப்ப கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த புத்தாண்டு கொண்டாடுகிற கலாச்சாரத்தினுடைய பின்னணி என்ன அப்படின்னு கேட்டால், சமுதாயத்தில் ஒரு மூட நம்பிக்கை இருக்கிறது. வருடத்தினுடைய துவக்கத்தில் முதலாவது நாள் அதை கொண்டாடி நாங்கள் மகிழ்ந்து சந்தோஷமாக இருந்துவிட்டால் அந்த வருடம் முழுவதும் அவர் சந்தோஷமாக இருப்பார் என்கிற ஒரு மூட நம்பிக்கையின் பிரகாரம் தான் உலக வழக்கில் இந்த கொண்டாட்டங்கள், புத்தாண்டு கொண்டாட்டங்கள் நடைபெறுவதை பார்க்கிறோம். ஜனவரி முதலாம் திகதி ஒருவர் பட்டாசு கொளுத்தி இனிப்பு சாப்பிட்டு சந்தோஷமாக இருந்துவிட்டால் டிசம்பர் வரைக்கும் அந்த வருடம் முழுவதும் அவர் சந்தோஷமாக இருப்பார் என்கிற ஒரு மூட நம்பிக்கை. இதை இஸ்லாம் சொல்கிறது சாத்தியமே இல்லை. ஒருவர் பிறக்கிற பொழுது ஒருவருக்கு சந்தோஷமாக இருந்தால் அதே அன்று ஒருவர் இறக்கிறார். ஒருவர் வாகனம் வாங்கி சந்தோஷமாக ஓட ஆரம்பிக்கிற பொழுது அதே அன்று ஒருவர் வாகனத்தில் அடிபட்டு இறந்து போகிறார். ஒரு நாள் ஒருவருக்கு சந்தோஷமாகவும் இன்னொருவருக்கு துக்கமான நாளாகவும் மாறுகிறது. எனவே இஸ்லாத்தில் நாட்களுக்கு இடையில் எந்த வேறுபாடும் இல்லை என்பதை இஸ்லாம் சொல்கிறது. நல்ல நாள் கெட்ட நாள் இஸ்லாத்தில் இல்லை. எல்லா மாதங்களும் எல்லா நாட்களும் அல்லாஹ் படைத்தது, எல்லாமே சமனானது என்பதைத்தான் இஸ்லாம் பறைசாட்டுவதை பார்க்கிறோம். எனவே புது வருடத்தில் இது புது வருடம் என்று கொண்டாடுவதற்கு எந்த ஒன்றுமே இஸ்லாத்திலே இல்லை, எந்த ஒரு அடிப்படை முகாந்திரமும் இல்லை.